இன்னைக்கு siragadikka aasaiயில வந்த சீனை பார்த்த உடனே நீங்கள் எல்லாருமே வந்து ஷாக் ஆயிடுவீங்க. சீதா மீனாட்ட வந்து சொன்ன அந்த வார்த்தைனால வந்து என்னாக போகுது? ஒரு வார்த்தை, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதனால ரெண்டு குடும்பம் வந்து ஸ்பிளிட் ஆயிடுமா? அருண் வந்து சஸ்பெண்ட் ஆன காரணம் வந்து முத்துனால தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கான். ஆனால் சீதா கூட வந்து இப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு யாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. முத்து எல்லாமே நடந்தது வந்து புரிஞ்சுக்க வந்து ட்ரை பண்றான். ஆனால் மீனா கிட்ட வந்து சீதா சொன்னது அதனால வந்து வீட்டில் வந்து என்னென்ன நடக்க போகுதோ அப்படின்றது எதுவும் தெரியல. இதுல அப்படி என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபுல்லாக பார்த்தா தான் வந்து புரியும். வாங்க டீட்டெயில்டாக பார்க்கலாம். டிராஃபிக் போலீஸ் அருணை வந்து சஸ்பெண்ட் பண்ண விவகாரம் இப்போ அண்ணன் தம்பி சண்டையை தாண்டி மீனாவுக்கும் சீதாக்கு இடையில வந்து பெரிய மோதலை வந்து வெடிச்சிருக்கு. டிராஃபிக் போலீஸ் அருண் வந்து அண்ணா நகர்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது தான் பைக்ல வேகமாக வந்த ஒரு பையன் வந்து பொண்ணை இடிச்சிட்டு நிற்காம வந்து எஸ்கேப் ஆயிடுறான். அப்போ அங்கே அடிப்பட்ட பொண்ணை வந்து கண்டுக்காம விதியை மீறி போனவன் வந்து பிடிக்கிறதுக்காக வேண்டி அருண் வந்து துரத்திட்டு போயிடுறான். அந்த நேரத்தில் அங்கே அடிபட்டு கிடந்த பொண்ணை வந்து முத்து வந்து காப்பாற்றி ஹாஸ்பிட்டல் வந்து சேர்த்ததுனால தான் முத்து வந்து ஹீரோவை நிறைய பேரோட அப்ரிசியேஷன் வருது. ஆனால் அவன் கடமையை பண்ணனா அருணும் அடிப்பட்டவங்களை வந்து கண்டுக்காதனால சஸ்பெண்ட் ஆயிடுது. வேலை பறி போனதை விட முத்துவுக்கு கிடைச்ச பாராட்டை வந்து அருண்னால வந்து பொறுத்துக்கவே முடியல. முத்துவால தான் இப்படி ஆயிருக்கு அப்படின்ட்டு அருண் வந்து சீதாட்ட ஆவேசமா வந்து பேசிட்டு இருக்கான். அருண் சஸ்பெண்ட் ஆன ஆத்திரத்துல சீதா நேரா என்ன பண்றாங்க, அவங்களோட அம்மா வீட்டுக்கு போறாங்க. அங்க இருந்த மீனாட்ட வந்து சண்டைக்கு போறாங்க. அருண் வந்து சஸ்பெண்ட் ஆனது மாமானால தான், என் புருஷனை பத்தி சோசியல் மீடியால தப்பா வந்து பரப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு சீதா சத்தம் போட்டு வந்து பேசிட்டு இருக்கான். மாமா வேணும்னே தான் அப்படி வந்து செஞ்சிருக்காரு, அதனால அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வந்து சீதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மீனா வந்து என்ன பதிலடி வந்து கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, முத்துவுக்கு அந்த நேரத்துல அந்த பொண்ணோட உயிர் தான் வந்து பெருசா வந்து தெரிஞ்சிருக்கு. இதுல உன் புருஷன் வந்து எப்படி கேவலப்படுத்தலாம் அப்படின்ட்டு அவர் சத்தியமா நினைக்கவே இல்லை. அந்த மாதிரி ஆளும் அவர் வந்து கிடையாது, அதனால மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு கராரா வந்து சொல்லிடுறாங்க. மீனா இந்த மாதிரி சொன்னனால அண்ணன் தம்பி ஃபேமிலி இடையில பாத்தீங்கன்னா இப்ப மோதல் வந்து உச்சகட்டத்துக்கு வந்து போயிருக்கு. அருணோட வேலையும் அதே மாதிரி முத்துவோட மனிதாபிமானமும் சேர்ந்து இப்ப ஃபேமிலிக்குள்ள இன்னும் ஒரு விரிசல் வந்து ஏற்படுத்தியிருக்கு. இனி இந்த மோதல் வந்து என்ன ஆகுன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அருண் பிளான் பண்ண மாதிரி சீதா மீனா வந்து பிரிஞ்சிருவாங்களா, அதுக்காக தான் வந்து எல்லா வேலையுமே வந்து செய்யறானா அப்படின்றது வந்து தெரியல. இது எல்லாமே பார்க்கும்போது அப்படிதான் நினைக்க தோணுது. இந்த சீரியல் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே வரும். சீதா வந்து மன்னிப்பு கேட்பாங்களா, மீனாவோட திங்கிங் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆயிடுமா, இந்த மோதல்ல இருந்து எப்படி ரெண்டு பேரும் வந்து ஒன்னா சேர போறாங்க? சீதா சொன்ன வார்த்தை பாத்தீங்கன்னா மீனா வந்து அப்படியே கொதிக்க வச்சிருக்கு. ஆனா உண்மையிலே யாரோட தப்பு? முத்துவும் அருணும் ஒரு மனசா இருக்கிற ஃபேமிலி தானா? ஆனா இப்போ அந்த மனசு பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமா வந்து பிளந்துருச்சு. இப்போ சீதா தான் வந்து மீனாட்ட இந்த மாதிரி சொன்னதுக்கு வந்து ஃபீல் பண்ணுவாங்களா, இல்ல மீனா தான் அவங்களோட முடிவை வந்து சேஞ்ச் பண்ணிப்பாங்களா? அடுத்த எபிசோட்ல வரப்போற டேர்னிங் பாயிண்ட் நம்ம இது வரைக்குமே பார்த்ததை விட ரொம்ப பெருசா இருக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த எபிசோட்ல நடந்த சம்பவம் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? சீதா பண்ணது வந்து கரெக்டா இல்ல மீனா சொல்றது வந்து கரெக்டா அப்படின்னு உங்க கருத்துக்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த பரபரப்பான அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும்னா Arabian Aani சேனலை வந்து SUBSCRIBE பண்ண மறந்துடாதீங்க.